حمدا لمن خلق الإنسان علمه البيان، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يرفع الله الذين آمنوا منكم والذين أوتوا العلم درجات. صدق الله العلي العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: من لا أدب له ولا علم له، أو كما قال عليه الصلاة والسلام. எல்லா புகழும் அல்லாஹுக்கே உண்டாகட்டுமாக. சலவாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மதில் முஸ்தபா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், அன்பியாக்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள் மற்றும் இந்த ஜும்மாவிலே அமர்ந்திருக்கும் இன்னும் வரக்கூடிய அடியார்கள் மீதும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய முதன்கண் சலாத்தை தெரிவித்த வண்ணமாக என் உரை ஆரம்பம் செய்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம்மையெல்லாம் புனிதமான ஒரு இடத்திலே நம்மையெல்லாம் ஒன்று கூட்டியிருக்கின்றான். இங்கு நம்மை ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவனத்தில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸின் சொர்க்கத்திலே நுழையக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவர்களுக்கும் தந்தல் புரிவானாக. மேலும் நாம் இப்பொழுது புனிதமான ஒரு மாதத்திலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அல்லாஹு தஆலா அதாவது இஸ்லாமிய மாதங்கள் 12 மாதங்கள், அதிலே 4 மாதங்கள் கண்ணியமான மாதம். அந்த கண்ணியமான மாதத்திலே முதலாவது மாதம் துல்காதா. அதாவது 12 மாதங்களிலே 4 மாதம் கண்ணியமான மாதம் துல்காதா, துல்ஹஜ், முஹர்ரம், ரஜப், இந்த 4 மாதம். அதிலே முதல் மாதத்திலே நாம் இருந்து கொண்டு இருக்கின்றோம். துல்காதாவுடைய இந்த மாதத்துடைய சிறப்பை இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய வாரத்திலே நாம் பார்ப்போம். இன்று இந்த ஜும்மாவிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு மதிக்கப்பட வேண்டிய கல்வி. ஏன் இந்த கல்வியை பற்றி நாம் இந்த வாரம் பேசக்கூடிய தேவை என்று சொன்னால், இன்று ஒரு மாதம் சம்மர் கிளாஸ் நடைபெற இருக்கின்றது. அதன் அடிப்படையிலே இந்த கல்வியை பற்றி ஒரு சில செய்திகளை மாத்திரம் சொல்லிக்கொண்டு செல்கின்றேன். பொதுவாக நாம் ஒரு பிள்ளை பெற்றோர்களை எப்படி மதிப்பார்கள், அதே போல் ஒரு மாணவர் ஆசிரியரை எப்படி மதிக்க வேண்டும் மதிப்பார்கள், அதே போல கல்வி கற்கக்கூடிய மாணவனையும் கல்வி கற்கக்கூடியவர்களை நாம் மதிக்க வேண்டும். கல்வி கற்கக்கூடியவர்களை நாம் மதிக்க வேண்டும். உலக கல்வியும் முக்கியம், மார்க்க கல்வியும் முக்கியம். உலக கல்வியை நாம் படித்துக்கொண்டே போனால் இந்த உலகத்தோடு முடிஞ்சிடும். ஆனால் மார்க்க கல்வி நாம் கற்றால் நாளை மறுமையிலே அது நமக்கு கைகூடும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள், யார் ஒருவர் ஐநேர தொழுகையை ஜமாத்தாக தொழுது ஐநேர தொழுகையை ஜமாத்தாக தொழுது கல்வியுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து குரானை கேட்டு அதன்படி அமல் செய்கிறாரோ, அதாவது நாளை மறுமைக்காக வேண்டி, நாளை மறுமையை தெரிந்து கொள்வதற்காக வேண்டி யார் நல்லமல் செய்கிறாரோ அல்லாஹு தாலா அவர்களுக்கு கிஃப்ட்டுகளை கொடுக்கின்றான். 6 விதமான கிஃப்ட்டுகளை கொடுக்கின்றான். அதாவது அந்த நேரம் தொழுது கல்வியுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து குரானை கற்று அதன்படி அமல் செய்வாரோ அவர்களுக்கு 6 விதமான கிஃப்ட்டுகளை கொடுக்கின்றான். முதலாவது கிஃப்ட்டு ஹலாலான உணவை அல்லாஹு தஆலா கொடுக்கின்றான். பொதுவாக நாம் எது கிடைக்கின்றதோ அதை நாம் சாப்பிட்டுக் கொள்கின்றோம். அது ஹராமா ஹலாலா என்பதாக நாம் தெரியாமல் இருக்கின்றோம். அப்போ முதலாவதாக அல்லாஹ் தஆலா நமக்கு கொடுக்கப்படக்கூடிய கிஃப்ட்டு ஹலாலான உணவை கொடுக்கின்றான். இரண்டாவது கிஃப்ட்டு கபருடைய வேதனையில் இருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாக்கின்றான். மூன்றாவதாக ஆமால் நாமா பட்டோலைகளை கொடுக்கப்படுகின்ற போது வலது கையிலே அல்லாஹ் தஆலா கொடுக்கின்றான். நான்காவதாக சிராத்தல் முஸ்தகீம் பாலத்தை மின்னல் வேகத்திலே கடக்கக்கூடிய ஆற்றலை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். ஐந்தாவதாக நாம் நபிமார்களோடு நாளை மறுமையிலே எழுப்பக்கூடிய நசீபனை அல்லாஹ் நமக்கு தருகின்றான். இறுதியாக சொர்க்கத்திலே ஒரு மாளிகை கட்டி தருகின்றான். இதெல்லாம் யாருக்கு என்று சொன்னால் கல்வியுடைய மஜ்லிஸிலே அமர்ந்து குரானை கற்று அதன் போய் அமல் செய்வாரோ அவர்களுக்கு அல்லாஹு தஆலா 6 விதமான கிஃப்ட்டுகளை அல்லாஹ் கொடுக்கின்றான். மேலும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள், நீங்கள் தலைவராவதற்கு முன்னால் கல்வியை கற்றுக்கொண்டு நீங்கள் தலைவராகுங்கள். ஏன் என்று சொன்னால் ஏதாவது இந்த சமூகத்திற்கு ஏதாவது தேவை என்று வந்தால் அந்த கல்வியை தெரிந்தால்தான் மற்றவர்களுக்கு அதை நாம் தெரிவிக்க முடியும். அதனால்தான் கல்வியை கற்றுக்கொண்டு நீங்கள் தலைவராகுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஒவ்வொரு பள்ளியிலே ஜமாத் தலைவர், செயலாளர், பொருளாளர் தலைவராக இருப்பார்கள், செயலாளராக இருப்பார்கள், பொருளாளராக இருப்பார்கள். ஆனால் கல்வியை பற்றி அதை யாராவது பகுதியில் வந்து ஏதாவது கேள்வி கேட்டால் ஒன்றுமே பதில் சொல்ல முடியாமல் இருப்பார்கள். அதுதான் கல்வி கற்றுக்கொண்டு நீங்கள் தலைவராகுங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்வார்கள், ஜிஹாதை விட ஒரு விஷயத்தை நான் சொல்லித் தரட்டுமா என்பதாக சஹாபாக்கள் மத்தியிலே சொல்வார்கள். உன்னை எல்லா சஹாபாக்களும் நீங்கள் அவசியம் சொல்லுங்கள். உன்னை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள், பள்ளிக்கு வர வேண்டும், இந்த பள்ளியிலே கல்வியிலும் சில விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி தெரிந்து கொண்டால், அதாவது பள்ளிக்கு வந்து அங்கே கல்வியை பற்றி பேசப்படுகின்றது, அந்த சபையிலே நாம் இருக்க வேண்டும். அங்கு என்ன கல்வியை பற்றி என்ன சொல்லப்படுகின்றதோ அதை நாம் செவிதாய்க்க வேண்டும். அப்படி செய்தால் 100 ரக்காத் தொழுவதை விட சிறந்தது என்பதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் இந்த கல்வியை பற்றி நாம் ஒரு சில விஷயத்தை சொல்லலாம். அதாவது ஒரு தடவை யூதன் மக்களை எல்லாம் அழைத்து கொண்டு, நான் கேட்கக்கூடிய கேள்விக்கு நீங்கள் எல்லாம் பதில் சொல்ல வேண்டும். இதனை பார்த்திருந்த அபா யசீத் அல் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் வயது வந்து 9 வயது. அவர்களும் அந்த சபையிலே அமர்கின்றார்கள். யூதனை பார்த்து கேட்கின்றார்கள், நீ கேட்க வேண்டிய கேள்விகளை நான் சொல்லுகின்றேன், ஆனால் ஒரு நிபந்தனை, கேள்வி கேட்பவர் கீழே இருக்க வேண்டும், பதில் சொல்பவர் மேலே இருக்க வேண்டும். யூதன் கீழே இறங்குகின்றான், அபா யசீத் பிஸ்தாமி மேலே ஏறுகின்றார். இப்பொழுது உன்னுடைய கேள்வியை கேள். யூதன் கேட்கின்றான். அந்த யூதன் கேட்கக்கூடிய கேள்வி ஒரு பிரமாண்டமான கேள்வி, யாராலும் பதில் சொல்ல முடியாது, அந்த மாதிரி கேள்வி. யூதன் கேட்கின்றான், ஒன்று உண்டு இரண்டு இல்லை, அது என்ன? இரண்டு உண்டு மூன்று இல்லை, மூன்று உண்டு நான்கு இல்லை, நான்கு உண்டு ஐந்து இல்லை, ஐந்து உண்டு ஆறு இல்லை, ஆறு உண்டு ஏழு இல்லை, ஏழு உண்டு எட்டு இல்லை, எட்டு உண்டு ஒன்பது இல்லை, ஒன்பது உண்டு 10 இல்லை, 10 உண்டு 11 இல்லை. இந்த மாதிரி கேள்விகள் கேட்டால் பதில் சொல்பவர் துண்டகான துளிகான ஓடி விடுவார். ஆனால் அந்த கேட்ட கேள்விக்கு அபா யசீத் பிஸ்தாமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பதில் சொன்னார்கள்.
ஒன்று ஒன்று இரண்டு இல்லை, ஒன்று இறைவன் ஒருவன் மட்டும்தான், இரண்டு என்பது இல்லை. இரவு பகல் இரண்டு தான், மூன்று என்பது இல்லை. இந்த உலகத்திலே எல்லா பொருளும் அழிந்துவிடும். மூன்றே மூன்று பொருள் அழியாது. அரிசி அழியாது, குருசு அழியாது, அல்லாஹ்வுடைய கலம் பேனா அழியாது. வேதங்கள் 4, 5 என்பது இல்லை. ஃபர்லான தொழுகைகள் கடமையான தொழுகை 5, 6 என்பது இல்லை. அல்லாஹ் அந்த உலகத்தை படிப்பதற்கு 6 நாட்களை தேர்வு செய்தான். 7 என்பது இல்லை. வானங்கள் 7, 8 என்பது இல்லை. சொர்க்கம் 8, 9 என்பது இல்லை. சாலிஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஒட்டகத்தை கொன்ற நபர்கள் 9 நபர், 10 என்பது இல்லை. ஹஜ்ஜுக்கு செல்பவர் குர்பானி கொடுக்க வேண்டும். குர்பானி கொடுக்க சக்தி இல்லை என்று சொன்னால் 10 நோன்பு நோக்க வேண்டும். 7 நோன்பு அங்கு நோக்க வேண்டும். ஊருக்கு வந்தவுடன் 3 நோன்பு, அங்கே 7 இங்கே 3, 11 என்பது இல்லை. இந்த கேட்ட கேள்விகளுக்கெல்லாம் அபா யூசுப் இஸ்லாமி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் எல்லா கேள்வியும் பதில் சொன்னார்கள். இதனை கேட்ட யூதன் மெய்சிறந்து அப்படியே இஸ்லாத்திலே இணங்குகின்றார். ஒரு கல்வியை தெரிய வேண்டும் சொன்னால் எதிர் தரப்பிலே எப்படி எப்படியெல்லாம் கேள்வி கேட்பார்கள். ஆனால் அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டும். அதற்கு முழு காரணம் கல்வியை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எவன் வந்தாலும் சரி, எந்த கேள்வி கேட்டாலும், எடக்கு மடக்கா கேள்வி கேட்டாலும் நம்மளால் சொல்ல முடியும். இதுக்கு காரணம் மார்க் கல்வியை நாம் நல்ல தேர்ச்சி பெற்று கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அடுத்தபடியாக முஹம்மது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் மிகப்பெரிய கல்வியாளர். அவர்கள் ஒரு தடவை பஜாரிலே உள்ள கடைவீதிக்கு செல்கின்றார். அந்த நேரத்திலே தொழுகை நேரம் வருகின்றது. தொழுகைக்கு சென்றார்கள். தொழுந்து முடிந்த பிறகு கல்வியுடைய மஜ்லிஸ் நடக்கின்றது. ஆனால் இவர்கள் நாம ஏன் அங்கே போய் நீ இருக்க வேண்டும், நாம் அங்கே போய் இருந்தால் அவர்களுக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். அங்கு இன்னொரு ஆலிம் இருக்கின்றார். நாம் அங்கு போனால் அவர்கள் நமக்கு நாம் அவர்கள் மரியாதை கொடுக்க வேண்டும். நாமே அங்கு அந்த இடத்துல போய் இருக்க வேண்டும். ஒரு தடவை முகமது இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் ஒரு கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தோன்றினார்கள். நீங்கள் ஏன் அந்த கல்வியின் சபையிலே ஏன் நீங்கள் அமரவில்லை? நீங்கள் அமர்ந்தால் என்று சொன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை இங்கே கண்டு கொள்ளலாமே. அப்போ ஒரு கல்வி மஜ்லிஸிலே நாம் அமர்ந்தால் நாம் யாரையும் நாம் சந்தித்துக் கொள்ளலாம் என்பதாக இந்த வரலாற்றின் மூலமாக நமக்கு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கல்வியை பற்றி படிப்படியாக சொல்வார்கள். முதலாவதாக கல்வியை கொண்டு கல்வியை கற்றுக்கொண்டால் அது ஒரு நன்மை என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். கல்வியை கற்றுக்கொண்டால் நன்மை, அதே போல கல்வியை கற்றுக் கொடுப்பது அழியா தர்மம் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். அது மாத்திரம் அல்ல, இன்னும் அந்த கல்வியை பற்றி சொல்லிக்கொண்டே போனார்கள். கல்விக்காக வேண்டி தேடி சென்று புறப்பட்டு சென்று கல்வியை கற்றால் மிகப்பெரிய மிகப்பெரிய இபாதத். வெறுமன்ன 5 நேரம் தொழுதாலோ நோம்பு நோட்டாலோ இபாதத் இல்லை. கல்விக்காக வேண்டி புறப்பட்டு சென்றாலும் அது மிகப்பெரிய இபாதத் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள், கல்விக்காக வேண்டி யார் செலவு செய்கிறாரோ அப்படி செலவு செய்தால் அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவார் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். இன்றைய காலகட்டத்திலே எத்தனை மதரசாக்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அங்கு போய் ஏதாவது செலவு செய்தால் அல்லாஹ்வின் நெருக்கம் நமக்கு கிடைக்கும் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் எங்கெல்லாம் கல்வியை பற்றி பேசப்படுகின்றதோ, எங்கெல்லாம் கல்வியை பற்றி பேசப்படுகின்றதோ அங்கு அப்படி பேசப்பட்டால் தஸ்பீஹுக்கு சமம் என்பதாக முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். அந்த அளவு கல்வியை பற்றி நாம் பேசிக்கொண்டே போகலாம். இமாம்னா சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், இல்மிலே உயர்ந்தது, ஆக உயர்ந்தது எது தெரியுமா? அதாவது உன்னுடைய தரத்தை உயர்த்தக்கூடியது, அதாவது வாழ்க்கை தரத்தை உயர்த்துவது ஏராளமாக இருக்கின்றது. ஆனால் சில கல்விகள் இருக்கின்றது. சில கல்வியினால் நம்முடைய லைஃப் ஸ்டைலே மாறும். என்ன லைஃப் ஸ்டைல் என்று சொன்னால், சில கல்வியின் மூலமாக ஏகப்பட்ட கல்வி, வக்கீல் படித்திருப்பான், மருத்துவ படித்திருப்பான். இந்த மாதிரி படித்தால் அவருடைய லைஃப் ஸ்டைலே வேறு மாதிரி. அதே போல் சில கல்வியினால் தலையெழுத்தெல்லாம் மாறலாம்.
மேலும் இமாம்னா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், அதாவது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் கல்வியை விட உன்னுடைய தரத்தை உயர்த்துவது கல்வி. எந்த கல்வின்னு சொன்னால், நீ அந்த குரானோடு இருக்கின்ற கல்வி நீ கற்றுக்கொண்டாரோ அதனுடைய மதிப்பு அல்லாஹ்வை உயர்ந்தது என்பதாக இமாம்னா கசாலி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் ஒரு ஹதீஸிலே நாம் பார்க்கலாம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் 3 வருடம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு இருந்தார்கள். அவர்கள் பட்ட பாடு என்ன தெரியுமா? கல்விக்காக வேண்டி அவர் கல்வி கற்றால் அவர்கள் உண்ண மாட்டார்கள், எந்த சம்பாத்தியத்தையும் பண்ண மாட்டார்கள். முழுக்க முழுக்க முழு நேரம் கல்வி. இந்த நேரத்திலே அந்த பசியின் காரணமாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பசியின் காரணமாக வீதியிலே விழுந்து விடுவார்கள். விழுந்தாலும் சொன்னால் சிலர் அறியாமல் அவருடைய கழுத்தை மிதித்துவிட்டு செல்வார்கள். அந்த அளவு முழுக்க முழுக்க முழு நேரமும் கல்வியை கண்டார்கள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒவ்வொரு ஹதீஸிலையும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவித்த ஹதீஸு எந்த ஒரு ஹதீஸுமே எல்லா ஹதீஸும் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் ஹதீஸ் தான். ஏகப்பட்ட 5000 ஹதீஸு. மற்ற சஹாபாக்களும் ஹதீஸுகளை அறிவித்தார்கள். ஆனால் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஹதீஸு 5000க்கு மேலே. இப்போ அந்த அளவு கல்வியின் மூலமாக அந்த அளவு கல்வியிலே அவர்கள் பாடுபட்டார்கள். ஆனால் அன்றைய காலத்து சஹாபாக்கள் ஷிஃப்ட் போட்டுக்கொண்டு கல்வியை கற்றார்கள். நீங்கள் காலையிலே கற்றுங்கள், நீங்கள் காலையிலே கல்வி கற்றுங்கள், மாலையிலே நாங்கள் நீங்கள் கற்றக்கூடிய கல்வியை நீங்கள் நான் சொல்லுகின்றேன், மாலையிலே நீங்கள் கற்றால் காலையிலே நான் செய்தியை நான் சொல்லுகின்றேன். இப்படி ஷிஃப்ட் போட்டு கல்வியை கற்பார்கள். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே ஷிஃப்ட் போட்டு சம்பாதிப்பது எப்படி? இன்றைய காலத்திலே ஷிஃப்ட் போட்டு கேட்டால் வருமானம் பத்தாது. நம்ம இந்த தொழில் ஒரு இடத்துல வேலை பார்ப்போம், ஒரு பார்ட் டைம்ல இன்னொரு இடத்துலையும் வேலை பார்ப்போம். இப்படி ஷிஃப்ட் போட்டுக்கொண்டு சம்பாதிப்பார்கள். ஆனால் அன்றைய காலத்தில் வாழ்ந்த சஹாபாக்கள் ஷிஃப்ட் போட்டுக்கொண்டு கல்வியை கற்றார்கள்.
மேலும் மற்றொரு ஹதீஸிலே சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அவருடைய கல்வி அறிவு எப்படி இருந்தது, எவ்வளோ பெரிய தெரியுமா? ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்தானார்கள். இந்த வஃபாத்தான செய்தி மற்ற சஹாபாக்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத் ஆகிவிட்டார்கள் என்ற செய்தி சொல்ல மனம் வரல, ஒரு தைரியம் வரல. யாராவது சஹாபாக்கள் கேட்டால் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேராஜ் சென்றார்கள், அங்கு சென்றார்கள், இங்கு சென்றார்கள், இப்படியெல்லாம் சொல்வார்கள். ஆனால் அதைத்தான் அல்லாஹ் தாலா ஒரு குர்ஆனுடைய வசனத்தை அல்லாஹ் ஏற்படுகின்றான். வமா முஹம்மதுன் இல்லா ரசூல் கது ஹலத்து மின் கபலிக்கும். அதாவது நம்மளை மாதிரி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இல்லை. இப்போ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்கே வஃபாத்தானார்கள், எங்கே வஃபாத்தானார்களோ அங்கேயே அடக்கம் செய்வார்கள் என்ற செய்தியை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்வார்கள். அந்த அளவுக்கு அவர்களுக்கு கல்வியுடைய அறிவு அந்த அளவுக்கு இருந்தது. மேலும் உங்களோட பிள்ளைகளிடத்திலே நீங்கள் கல்வியை சொல்லிக் கொடுத்து வளருங்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், உங்கள் பிள்ளைகளுக்கு 5 அடிப்படையான செய்திகளை சொல்லிக் கொடுத்து வளருங்கள். இது முக்கியமான ஒன்று. ஏதோ ஏதோ தான் ஒன்று கல்வி கற்றாலும் போதாது. 5 விஷயம் முக்கியமான ஒன்று. அதில் முதலாவது, உங்கள் பிள்ளைகளுக்கு இஸ்லாத்தினுடைய அடிப்படை பேசிக்கான சட்டத்தை அந்த பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள். அதாவது இஸ்லாத்தின் கடமைகள் எத்தனை, என்னென்ன தொழுகை இருக்கின்றது, என்னென்ன தொழுகைக்கு என்னென்ன பெயர், இப்படியெல்லாம் பேசிக்கான செய்திகளை எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்து வளருங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். இரண்டாவதாக நபிமார்களுடைய வரலாறுகளை சொல்லிக் கொடுத்து வளருங்கள். குர்ஆனிலே 25 நபிமார்கள் பெயர்கள் இருக்கின்றது. இன்றைய காலத்தில் உள்ள பிள்ளைகளிடத்திலே 25 நபிமார்கள் பெயர் கேட்டால் எந்த பிள்ளையா சொல்வார்களா? அப்போ நாம் அந்த பிள்ளைகளுக்கு நபிமார்களுடைய பெயர்களை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அதே போல அந்த பிள்ளைகளுக்கு அவருடைய வாழ்க்கை வரலாறுகளை சொல்லிக் கொடுத்து வளர்க்க வேண்டும். மூன்றாவதாக குர்ஆனை கற்றுக்கொள்ளுங்கள்.
குர்ஆனை கற்றுக் கொடுங்கள். சாதாரணமாக குர்ஆனை மாத்திரம் கற்றுக்கொள்ள வேண்டாம். குர்ஆனோடு சேர்த்து அதனுடைய விளக்கத்தையும் அர்த்தத்தையும் சொல்லிக் கொடுத்து வளருங்கள் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். நான்காவதாக, அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் துவாக்களை கற்றுக் கொடுத்து வளருங்கள். சாப்பிடும் போது என்ன துவா ஓத வேண்டும், மலம் ஜலம் கழிக்கும் போது என்ன துவா ஓத வேண்டும், பயணம் போனால் எந்த துவா ஓத வேண்டும். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே இந்த மாதிரி துவாக்கள் எல்லாம் பெற்றோர்களுக்கே தெரியாமல் இருக்கின்றது. கண்ணாடி பார்க்கும்போது என்ன துவா ஓதணும், சாப்பிட்டு முடித்த பிறகு என்ன துவா ஓதணும், இப்படி எல்லாம் தெரியாமல் இருக்கின்றார்கள். நாம் அந்த சின்ன பிள்ளைகளுக்கு நாம் இப்போலிருந்தே நாம் துவாக்களை சொல்லிக் கொடுத்து நாம் வளர்க்க வேண்டும். இப்பொழுது நாம் சொல்லிக் கொடுக்க தவறுன்னு சொன்னால் நாளை அந்த பிள்ளை பெரியவர் ஆனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. நாம் இன்றையிலிருந்தே அந்த பிள்ளைகளுக்கு நாம் துவாக்களை எல்லாம் கற்றுக் கொடுத்து வளர்க்க வேண்டும். அதைத்தான் ஒவ்வொரு பள்ளியிலும் மதரசாக்கள் நடைபெறுகின்றன. ஆனால் மதரசாக்கள் காலையும் மாலையும் நடைபெறுகின்றன. ஆனால் காலையில் மாசாக்கு பிள்ளைக்கு மாசாக்கு வருவார்கள். எத்தனை மணிக்கு வருவார்கள்? 7 மணிக்கு வருவார்கள். ஹசரத் சீக்கிரம் என் பிள்ளையை சீக்கிரம் விடுங்க, ஏன்னா பள்ளிக்கூடம் பஸ்ஸு வந்துடும். சரி, சாயங்காலமாவது நம்ம மார்க்கலை கற்றுக்கணும்னு சொன்னால் சாயங்காலம் பிள்ளைங்கள் வருவார்கள். ஆனால் ஹசரத் எனக்கு டியூஷன் இருக்குது, சீக்கிரம் போகணும். இப்படி காலையும் மாலையும் இப்படியெல்லாம் மதரசாக்கள் இருக்கின்றன. ஆனால் இந்த ஒரு மாதம், இந்த மே மாதம் முழுக்க எல்லா ஊரிலையும் சம்மர் கிளாஸ் நடைபெற இருக்கின்றது. அந்த சம்மர் கிளாஸ்லேயாவது இந்த பிள்ளைகள் கல்வியை கற்பார்கள் சொன்னால் அதிலும் சில பேர்கள் அந்த லீவ் விட்டா அவங்கவுங்க ஊருக்கு போயிடுவார்கள். அப்போ எப்படி மார்க் கல்வியை கற்க முடியும்? ஆக நாம் அந்த மார்க் கல்வியை நாம் கற்க வேண்டும். அந்த மார்க் கல்விகளை கற்றால்தான் துவாக்கள் என்னென்ன செய்தியெல்லாம் கற்றுக் கொடுக்கப்படுகின்றதோ அதையெல்லாம் அந்த பிள்ளைகள் கற்றுக்கொள்வார்கள். இறுதியாக அந்த பிள்ளைகளுக்கு ஒழுக்கத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது யாரிடத்திலே எப்படி நடக்க வேண்டும், எப்படி பேச வேண்டும், எப்படி நடக்க வேண்டும் என்பதாக. ஒரு தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விடுகதை போட்டார்கள். மரம் எந்த பகுதி மூமினுக்கு ஒப்பானது? அந்த விடைக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே பதில் சொன்னார்கள், பேரித்த மரம் என்று. ஆனால் இதனை உமர் அலி அல்லாஹ் தஆலா அவர்களுடைய மகனார் தந்தையே, இந்த விடுகதைக்கு விடை எனக்கு தெரியும், அப்ப நீங்களே சொல்ல வேண்டும் தானே. உடனே அந்த மகனார் சொல்லுகின்றார், சபையிலே மூத்த பெரும் பெரும் சஹாபாக்கள் எல்லாம் பெரியவர்கள் இருக்கின்றார்கள், அந்த நேரத்தில் நான் எப்படி சொல்ல முடியும், அந்த நேரத்தில் நான் எப்படி சொல்ல முடியும், இதுதான் ஒழுக்கம், ஒழுக்கக்கேடாக இருக்குமே என்பதாக அந்த விடையை சொல்லாமல் இருந்தார்கள். ஆக வெறுமன்ன கல்வியை கற்றால் மட்டும் போதாது, ஒழுக்கத்தோடு சேர்ந்து கல்வியை நாம் கற்க வேண்டும் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மேலும் இந்த காலத்திலே பிஏ படித்திருப்பான், எம்ஏ படித்திருப்பான், என்னென்ன படித்து படித்திருப்பான். ஆனால் அங்கு நின்று கொண்டு சிறுநீர் கழித்து கொண்டிருப்பான். எந்த கல்வி கற்று என்னத்துக்கு? ஒழுக்கம் சார்ந்த கல்வி இல்லையே. அதைத்தான் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். மல்லா அதபலஹு வலா இல்மலஹு, யார் இடத்திலே ஒழுக்கம் இல்லையோ அவரிடத்திலே கல்வி இல்லை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டினார்கள். ஆக நாமும் மார்க்க கல்வியை கற்க வேண்டும். மார்க்க கல்வியை கற்பதற்கு நாம் ஆசைப்பட வேண்டும். அப்படிப்பட்ட பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவானாக. மேலும் இங்கு நம்மை ஒன்று கூட்டியதைப் போல் நாளை சுவன பூஞ்சோலையிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களோடு இருக்கக்கூடிய பாக்கியத்தையும், மேலும் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டு தரிசிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவரும் தந்தல் புரிவானா என்று கூறி என் வார்த்தையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு.